நண்பர்களே, பார்க்கிங் ஏரியாவில் சீலிங் வந்து கொஞ்சம் ஹைட்டாக ஒரு 12 அடி 13 அடி அந்த மாதிரி ஹைட்டாக இருந்தால் சாரம் போட்டு தான் அந்த வேலை செய்ய முடியும். அப்படி சாரம் போடும் போதில் நீங்கள் செவுத்துல சாய்ச்சி வைக்கிற மரமாக இருந்தால் ஒரு 8 அடி அல்லது ஒரு 7 அடி இந்த மாதிரி மரத்தை வந்து சாய்ச்சி வச்சா சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம சாரம் அவுத்துட்டு கீழே இருந்தால் நம்ம அழகாக நம்ம டச்சப் பண்ணி பார்த்து தேய்ச்சி ஃபினிஷிங் பண்ணுறது வசதியாக இருக்கும். அதுவே நீங்கள் லென்த்தாகிற கொம்புலாம் நீங்கள் வந்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா சீலிங்கில் இல்லை சென்டரில் வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா light setting, LED light setting போடுறதுக்காக இந்த மாதிரி ஓப்பன் இருக்கும். இந்த ஓப்பனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக மரத்தை இந்த மாதிரி அதில் வச்சு டைட் பண்ணிடலாம். அதாவது ரொம்ப டைட் பண்ண தேவையில்ல, கீழே வந்து நகராத மாதிரி சாயாத மாதிரி வச்சா போதுமானது. இந்த மாதிரி நீங்கள் வந்து சீலிங்கில் வந்து அங்கங்கே அந்த ஓப்பனில் மரத்தை நிற்க வச்சுட்டு பக்காவாக சாரம் கட்டி வேலை செய்யலாம். இந்த மாதிரி வைக்கிறதால நம்ம எங்கேயும் வந்து பட்டி பார்க்காம மேலே விட தேவையில்லை. எல்லா இடத்துலையுமே அழகாக பட்டி பார்க்கலாம். அந்த லைட் செட்டிங்க்கு சுற்றி அழகாக பட்டி பார்த்தரலாம். அதே மாதிரி மரம் வந்து நம்ம வால்ஸில் சாய்ச்சி வைக்கிறோம் இல்லையா, அந்த இதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. அழகாக நம்ம வால்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்தரலாம். மரம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் நிற்கும், எந்த பக்கமும் நகராது. அழகாக வந்து பார்த்தா அந்த ஹோல்ஸ் நம்ம வைக்கிறதால எந்த பக்கமும் நகராது. இந்த மாதிரி நீங்கள் ஈஸியான மெத்தடில் வந்து சாரம் போட்டு வேலை செய்கிறது பெஸ்ட்டு. அதே மாதிரி இந்த மாதிரி ஹைட்டாகிற இடத்துல நீங்கள் சாரம் போடலாம். ஒரு அளவுக்கு மீடியமான ஹைட்டாக இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து சாரம் போட தேவையில்ல. இந்த மாதிரி ரூமுக்குள்ளே நீங்கள் சாரம் போட்டு வேலை செய்யணும் அவசியம் கிடையாது. நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு 5 அடி ஸ்டூல் இருக்குது. அந்த ஹைட்டுக்கு தான் இங்கே சாரமே போட்டிருக்காங்க. இங்கே வந்து சாரம் வந்து போடணும்னு அவசியமே கிடையாது. இங்கே வந்து நீங்கள் 2 ஸ்டூலை வச்சு நீங்கள் அதுக்கு மேலே அழகாக வந்து நீங்கள் வேலை செஞ்சுட்டு போயிடலாம். அல்லது ஒரு ரூமுக்குள்ளே நீங்கள் சாரம் போட்டே ஆகணும்னா ஒரு 7 அடி மரத்தை யூஸ் பண்ணும்போதுல நம்ம அந்த சார்பெல்லாம் அவுத்துட்டு கீழே இருந்து நம்ம டச்சப் பண்ணி பார்த்து பெயிண்டிங் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். லென்த்தாக இருக்கிற கொம்பெல்லாம் வைக்கக்கூடாது.